அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் மீண்டும் விடுமுறை விடப்படுமா, இல்லை மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படுமா? இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் மெட்ரிக் பள்ளிகளில் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதியுடன் அரையாண்டு விடுமுறை விடப்பட்டாங்க. அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அரையாண்டு விடுமுறை விடப்பட்டாங்க. இந்த விடுமுறை டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் அரையாண்டு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டு வந்தாங்க. அதன்படி ஒன்பது நாட்கள் அரையாண்டு விடுமுறை இன்றுடன் முடிவடைந்துள்ளது. நாளை நாட்கள் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி நாளை அனைத்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. இந்நிலையில் இன்று புதன்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு தினம் முன்னிட்டு பள்ளிகள் நாளை திறக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. அதே போன்று நாளை பள்ளிகள் திறக்க வாய்ப்பு இல்லை என தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக வந்துட்டுருக்கு. இதனால் நாளை நாட்கள் வியாழக்கிழமை, நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை கூடுதலாக விடுமுறை அளித்து தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை வழங்கப்படும் என வாய்ப்பு உள்ளதாகவும், வரும் திங்கட்கிழமை ஆறு நாட்கள், அதாவது வரக்கூடிய ஆறாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் என வைரலாகும் இந்த செய்திக்கு தற்போது முக்கிய அறிவிப்புன்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நாளை நாட்கள் திட்டமிட்டபடி அனைத்து பள்ளிகளும் செயல்படும் என தற்போது அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வராங்க. அதே போன்று வரக்கூடிய நாட்களில், அதாவது வியாழன் மற்றும் வெள்ளி இரண்டு நாட்களும் பள்ளிகள் கட்டாயம் செயல்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே போன்று சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் தவறானது என தற்போது அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வராங்க. இரண்டு நாட்கள் வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய இரண்டு நாட்கள் வந்து பள்ளிகள் விடுமுறை விடப்படுவதாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் தமிழக அரசு அறிவிக்கப்படவில்லை என அரசு வட்டாரங்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டார்கள். அதன்படி அனைத்து பள்ளிகள் கட்டாயம் நாளை நாட்கள் செயல்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.